வணக்கம், என்னுடைய பெயர் ஞானசுந்தரம். ஸ்ரீ சாய்ராம் TNPSC பயிற்சி மையத்திலிருந்து உங்களுக்காக இந்த வீடியோ எதற்காக நான் இப்பொழுது உங்களுக்காக அப்லோட் பண்ணுறேன் அப்படின்னா, SI exam sub inspector of police உதவி ஆய்வாளர் தேர்வு பற்றி உங்களுக்கு சிறிய தகவல்களை நான் கொடுக்க ஆசைப்படுறேன். இந்த சப் இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸ் தேர்வில் வெற்றி பெற வேண்டும் என்றால் என்னென்ன செய்யணும் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ அதற்கு முன்பு இந்த தேர்வுக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறத நம்ம பார்த்தாகணும். ஓகே, இதுக்கு முதல் தகுதி என்ன அப்படின்னா 20 வயசு முடிஞ்சிருக்கணும். பிசி அப்படிங்கிற சொல்லக்கூடிய கேட்டகரிக்கு 28 வயது வரைக்கும் இவங்க தேர்வு எழுதலாம். 28 முடிஞ்சிருக்க கூடாது. எம்பிசி அந்த தகுதியை சார்ந்தவங்க 30 வயசு வரைக்கும் எழுதலாம். எஸ்சி எஸ்டி போன்ற நபர்கள் 33 வயது வரைக்கும் இந்த தேர்வை எழுதலாம். பெண்களுக்கு இதே கேட்டகரி தான். படிப்பு என்ன தேவை அப்படின்னா any degree, BA, BSc, BE, whatever it is, வக்கீலுக்கு கூட படிச்சிருக்கலாம். ஸோ லா படித்தவங்களுக்கு இது ஒரு அற்புதமான வாய்ப்பு. லா படித்தவங்க ஈஸியாக வந்து உள்ளுக்குள்ளே டிபார்ட்மெண்ட்டில் இன்டர்வியூவில் ஃபுல் மார்க் எடுத்து உள்ளே போயிடலாம். அதெல்லாம் ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். ஸோ இந்த தேர்வு தான் தன்னுடைய லட்சியமாக கொண்டுள்ள மாணவர்கள், அதாவது எஸ்ஐ ஆவது தான் என்னுடைய வாழ்க்கையுடைய முழுமையான லட்சியம் அப்படின்னு எண்ணக்கூடிய 100 நபர்கள் எனக்கு வேணும். இந்த 100 நபர்கள் என்னிடம் வந்தீங்க அப்படின்னா உங்களை எழுத்து தேர்வு, உடல் தகுதி தேர்வு மற்றும் நேர்முக தேர்வு இது எல்லாத்தையும் வெற்றி அடைய வைத்து உங்களை யூனிஃபார்ம் போட வைக்கக்கூடிய தகுதியை நான் வளர்த்தி விடுவேன். சார் எப்படி சார் 100 நம்பர்ஸ்? எனக்கு அதிகமாகலாம் வேணாம், 100 நபர்கள், எக்ஸாக்டாக 100. நான் எதுக்கு 100 பேர்த்த கேட்குறேன் அப்படின்னா ஒருத்தர் கூட என்கிட்ட வந்து ஃபெயிலியர் ஆகக்கூடாது. சரி, இந்த 100 பேர்த்தையும் நான் எப்படி தேர்ந்தெடுப்பேன் அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுடைய ஹைட், ஆக்டிவிட்டீஸ், ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் இதையெல்லாம் பார்த்த பிறகு தான் சேர்க்கையானது எடுத்துக்கொள்ளப்படும். ஸோ உறுதியாக லட்சியமுடைய நபர்கள் ஃபெயில் நீங்கள் ஆகவே மாட்டீங்க. ரிட்டன் எக்ஸாம் பற்றி நீங்கள் கவலையப்பட வேண்டாம். மெரிட்டில் பாஸ் பண்ணுறதுக்கான எல்லா தகுதியும் உங்ககிட்ட வந்துடும். இந்த இன்ஸ்டியூட்டுக்கு சாய்ராம் கோச்சிங் சென்டர், இந்த ஸ்ரீ சாய்ராம் TNPSC coaching சென்டருக்கு வந்த பிறகு உங்களோட தகுதியானது எந்த நிலைமையில் இருந்தாலும் உயர்ந்த நிலைக்கு கண்டிப்பாக நீங்கள் வந்துடுவீங்க. ஓகே, ஸோ இந்த காலகட்டத்தில் சார் அப்போது உறுதியாக SI exam வருதா? உங்களோட கேள்வி இதாக தான் இருக்கும் மேக்ஸிமம். கண்டிப்பாக எஸ்ஐ தேர்வானது கடந்த 2015ஆம் ஆண்டு நடைபெற்றது கடைசியாக. இன்னும் வந்து 2016 முடிஞ்சிருச்சு, 17 முடிய போகுது, இன்னும் வரலை. பட் எதிர்பார்ப்பு அப்படி என்பது ரொம்ப ஒரு பிரகாசமான சான்சஸ் இப்போ இருக்குது. இந்த வருஷம் டிசம்பருக்குள்ளே கால்ஃபர் வரத்துக்கு சான்சஸ் மேபி வரல அல்லினாலும் அடுத்த ஆண்டுகள் கண்டிப்பாக வந்துடும். அப்போ 3 ஆண்டுக்குள்ளே உறுதியாக நம்ம தேர்வு எழுதிடுவோம். இதில் எந்த மாற்றமும் கிடையாது. நம்பிக்கை வைங்க ஃபஸ்ட்டு. அதேமாதிரி தேர்வு வந்த பிறகு நான் பாஸ் பண்ணிடலாம், படித்து பாஸ் பண்ணிடலாம், பாஸ் எல்லாம் பண்ணுறது விஷயம் கிடையாதுங்க. இங்கே பாஸ் பண்ணுறதுக்கும் பாஸ் நிறைய பேர் பண்ணுவாங்க. யார் உள்ளுக்குள்ளே போவாங்க ஃபீல்டுக்குள்ளே, அதாவது யூனிஃபார்ம் யார் போடுவா? மெரிட் கேண்டிடேட் மட்டும்தான் யூனிஃபார்ம் போடுவாங்க. சும்மா பாஸ் பண்ணி வச்சுட்டேன் ஃபிசிக்கலை கூப்பிடுவாங்க, அவ்வளோதான். இன்டர்வியூ போவீங்க, ஓவரால் கட் ஆஃபு ரிஜெக்ட் ஆகி வந்துடுவீங்க. ஸோ இங்கே நீங்கள் செய்யக்கூடிய தவறு என்ன அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கிறதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. ஸோ நான் கேட்கக்கூடிய அந்த 100 நபர்கள் யார் வேணாலும் எந்த டிஸ்ட்ரிக்டில் இருந்தாலும் வரலாம். இங்கே தங்கக்கூடிய ஏற்பாடு உங்களுக்கு செய்து தரப்படும். டெய்லியும் ஃபிசிக்கல் ஒர்க் அவுட் இருக்கும், காலை மாலை 2 நேரமும் இருக்கும். நம்பி வந்தீங்க அப்படின்னா SI தேர்வு என்பது உங்களுக்கு மிகப்பெரிய சான்சஸ், கண்டிப்பாக பிடிச்சிடலாம். எந்த மாற்றமும் கிடையாது. நம்பி சாய்ராம் நம்பி வாங்க, உங்களை மாற்றத்தை நீங்களே உணரலாம். அதே போல் நிறைய படிச்சுட்டேன், ஓவர் கான்ஃபிடென்ட், நான்லாம் இதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது, அடிச்சுட்டு வந்துடுவேன், வாழ்த்துக்கள். அந்த மாதிரி நினைக்கக்கூடிய நபர்கள் வாழ்த்துக்கள். அவங்க தயவு செய்து நீங்கள் வீட்டிலேயே படிச்சுக்காங்க. எனக்கு தேவையான நபர்கள் யார் அப்படின்னா, இந்த SI தேர்வு வர வரைக்கும் என்னுடைய மேற்பார்வையில் நான் சொல்லக்கூடிய செயல்பாடுகளை மட்டும் 100% பின்பற்றக்கூடிய நபர்கள் தான் எனக்கு வேணும். அதாவது இந்த உங்களுடைய இத்தனை ஆண்டு காலத்தில் ஸ்கூல் லைஃப் அப்படின்னா கூட நீ படிப்ப படிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு டீச்சர்ஸ் விட்டுட்டு போயிடுவாங்க. இங்கே அப்படி கிடையாது. நான் உறுதியாக ஒவ்வொரு மாணவனும் அவனுடைய செயல்பாடு என்ன அப்படிங்கிறத நான் பார்ப்பேன். கண்டிப்பாக உங்களை கேள்வி நான் கேட்பேன், ஏன் படிக்கலை, என்ன ஆச்சு, உறுதியாக படித்தாதான் வெற்றி அடைய முடியும் அப்படிங்கிற ஒவ்வொரு நாளும் தன்னம்பிக்கை உள்ள சில விஷயங்களை நம்ம கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்குவோம். ஒருத்தர் தனியாக உட்காந்து படிக்கிற இடத்தை விட ஒரே தேர்வுக்கு ஒரே தகுதி உடைய நபர்கள் 200 100 பேர் உட்காந்து படிக்கக்குள்ள அதனுடைய அற்புதம் வேற லெவல். ஸோ அதாவது SI sub inspector of police ரொம்ப ஒரு சொசைட்டியில் ஒரு உயர்ந்த பதவி அது. நாம் எத்தனையோ நாள் ரோட்டில், திருவிழாவில், முக்கியமான பிரச்சனையின் பொழுது ஒரு அதிகாரியை பார்த்து நம்ம வணக்கம் வச்சுருப்போம். ஏன் அந்த அதிகாரி நாமளும் ஆகக்கூடாது? எஸ்ஐ தேர்வுங்கிறது நீங்கள் ஒரு சாதாரணமாக ஒரு 21 வயதில் நீங்கள் எஸ்ஐ ஆனீங்க அப்படின்னா உங்களுடைய வளர்ச்சி எப்படி இருக்கும்? அன்இமேஜினேஷன், கற்பனைக்கு எட்டாத ஒரு உயரத்துக்கு நீங்கள் கண்டிப்பாக வந்து ரிட்டையர் ஆவீங்க. நல்லா மனசில் வச்சுக்கோங்க. 21 வயசில் நீங்கள் வேலைக்கு வந்துட்டீங்க. 21லேருந்து 25 வயசுக்குள்ளே எஸ்ஐ ஆகிட்டீங்கன்னா நீங்கள் எஸ்பி லெவலுக்கு வந்து நம்ம மினிமம் எஸ்பி நம்ம வந்துடலாம். ஸோ எனக்கு தேவை 100 நபர்கள். திரும்ப திரும்ப சொல்கிறது, எஸ்ஐ வேலையில் உறுதியாக நான் யூனிஃபார்ம் போட்டு ஆக வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட தமிழ்நாட்டை சார்ந்த 100 மாணவர்கள் எனக்கு வேணும். அடித்து சொல்லுவேன், 100 நபர்களுக்கு மேலே ஒருத்தரை கூட நான் சேர்க்கையில் சேர்த்திக்க மாட்டேன். இது ஒரு கேம். இந்த கேமை எப்படி விளையாட போகிறோம், இந்த 100 பேரை நம்ம எப்படி சக்ஸஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிற முடிவை ஒவ்வொரு நாளும் நம்ம செதுக்குவோம். தேர்வை எப்படி எப்படிலாம் எதிர்கொள்ளலாம் அப்படிங்கிற எல்லா செயல்பாடையும் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பேன். எனக்கு மேக்ஸ் வராது, ரீசனிங் வராது, இன்ஜினியரிங் கேண்டிடேட் ஈஸியாக போட்டு போயிடுவாங்க. ஆர்ட்ஸ் குரூப்பு ஹிஸ்ட்ரி படிக்கிறவங்களால ரீசனிங் புரிஞ்சிக்க முடியாது, மேக்ஸ் புரிஞ்சிக்க முடியாது. இப்படி புரிஞ்சிக்க முடியாத நபர்கள் எப்படி தேர்வில் வெற்றி கொள்ளலாம் அப்படின்னா, ஸ்டடீஸில் 2 வகை. ஒன்று படித்து அதுக்கப்புறம் டெஸ்ட் எழுதி பார்க்குறது. ரெண்டாவது ஸ்டேஜ் அப்படிங்கிறது டெஸ்ட் எழுதி எழுதியே ப்ராக்டிஸ் பண்ணி அதை தரவாக்குறது. ஸோ நாம் செய்ய போடக்கூடியது இந்த ரெண்டாவது ஸ்டேஜ் தான். நம்ம படித்து டெஸ்ட்டில் எழுதி பார்க்க போகிறது. டெஸ்ட்டு எழுதியே நம்ம மைண்டை வந்து ஷார்ப்பாக போகிறோம். இங்கே கூர்மையாக இருக்கக்கூடிய ஈட்டி தான் நல்லா பாயும். அதே போல் நல்ல கூர்மையான உள்ள புத்தி உடைய நபர்கள் தான் தேர்வில் வெற்றி அடைய முடியும். நல்ல சிந்தனை, நல்ல அறிவு உடைய மாணவர்கள் நம்பிக்கையை வச்சு வாங்க, கண்டிப்பாக உங்களுடைய வெற்றியானது உறுதியாக கொடுக்கப்படும். ஸ்ரீ சாய்ராம் TNPSC பயிற்சி மையம் எங்கே இருக்குது அப்படின்னா, சேலம் மாவட்டம், எடப்பாடி தாலுக்கா. இந்த ஊர் ஒரு ஃபேமஸான ஊர். எடப்பாடியிலிருந்து நியர்லி ஒரு பிக்கஸ்ட் விஐபி, தற்போதைய முதலமைச்சர் ஊர் இது.
ஸோ உங்களுக்கு எங்கேயும் தேவை, சேலம் டிஸ்ட்ரிக்ட் எடப்பாடி தாலுக்கா, அங்கே வந்துட்டு கேட்டு கடை அப்படிங்கிற இடத்துல தான் நம்மளுடைய பயிற்சி மையமானது அமைஞ்சிருக்கு. உறுதியாக சேர்ந்து வெற்றி அடைய நான் ரெடி அப்படிங்கிற நபர்கள், நான் வேலைக்கு போயிட்டுருக்கேன் சார், என்னால் முடியாதா? முடியும். நான் குறைஞ்சபட்சம் ஒரு 5 மாதம் 6 மாதம்னாச்சும் படிக்கணும். சும்மா எடுத்த உடனே படிச்சிடலாம் பண்ணிடலாம், நான்லாம் 2 நாள் படித்தா போதும் சொல்லுவாங்க. நான்லாம் 10 நாள் தான் புக்கை திறந்து படித்தேன், நான் பாஸ் பண்ணிட்டேன். அது வேற, அவங்க வேற, நாம் வேற. அவங்களுக்கு அந்த தகுதி இருக்குது. அந்த 10 நாள் அவங்க படித்து வராங்க அப்படின்னா சம்திங் அவங்களுக்குள்ள ஒரு புத்தியில் இருந்துக்கலாம். இப்போ அந்த புத்தி நம்ம இல்லாதனால தான் இவ்வளோ நாள் நம்ம படிக்கணும் அப்படிங்கிற நான் சொல்கிறேன். ஸோ நம்பிக்கையுடைய மாணவர்கள், பெண்கள் ஆண்கள் 2 பேருமே பயிற்சி மையத்தில் சேரலாம். தேர்வு கட்டணம் என்பது மிக குறைவான கட்டணம் தான். ஏன்னா உங்களை உறுதியாக பாஸ் பண்ண வச்சிருவோம் நான், நம்பி வாங்க. உங்களுக்கு மேலும் ஏதோ ஒரு சந்தேகம் இருக்குது, என்னை தொடர்பு கொண்டு பேசணும் தேர்வு சம்மந்தப்பட்டு அப்படிங்கிற விஷயமா இருந்தால் உடனடியாக என்னை தொடர்பு கொள்ளுங்கள். Phone number 8760083757. நம்பிக்கையுடைய நபர்கள் மட்டும் வாங்க. Thank you. Sri Sairam TNPSC பயிற்சி மையம். பாய்.